ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பயிற்சிக்கு உண்டான பலன்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இது வந்து கன்னி ராசி நண்பர்களுக்கு உண்டான சனி பயிற்சி பலன்கள். ஏற்கனவே இப்போ இந்த ரெண்டரை வருஷமாக சனி பயிற்சி பலன்கள் என்னென்ன எந்த அளவில் நீங்கள் வந்து பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டரை வருஷமாக தொழிலுக்காக எடுத்த முயற்சியில் வந்து பாதி வெற்றி அடைஞ்சு கொஞ்சம் ஓரளவு நல்லா வருமானம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இளைய சகோதரர்கள் மூலம் சில பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. கடன் மற்றும் நோய் பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து ஏற்பட்டு இருந்திருக்கும். வீண் விரய செலவுகள் வந்து இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எதிரிகளால் பல பாதிப்புகள் இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணுவீங்கன்னா சமாளித்து கொஞ்சம் ஓரளவு வந்து நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலம் இது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் சொத்துல கொஞ்சம் சில பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகளுக்காக வீண் விரய செலவுகள் கொஞ்சம் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய தெய்வ வழிபாட்டின் மூலம் மேலும் சில நன்மைகள் வந்து நீங்கள் வந்து அடைந்திருக்கலாம். இது வந்து இப்போ நீங்கள் இந்த ரெண்டரை வருட காலமாக நீங்கள் வந்து இப்போ வந்து சனீஸ்வர பகவானால் ஏற்பட்டிருக்கும் பலனை வந்து இப்போ வந்து நம்ம பார்த்தோம். இனிமேல் வந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நடக்க போக இருக்கும் சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை இனி வந்து பார்ப்போம். எந்த மாதிரியான பலன்களை நம் சனீஸ்வர பகவான் கன்னிராசிக்கு கொடுக்க போகிறார் அப்படி என்று பார்த்தோம்னா, சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு பயிற்சியாக போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தன் ஏழாம் பார்வையாக கன்னி ராசியவே பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், ஒற்றுமை குறையும், நண்பர்கள் எதிரியாக மாறுவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து திருமணம் வந்து நடக்கும். தொழில் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். அதாவது தொழிலில் எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சமாளித்து கொஞ்சம் ஓரளவு மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனத்தில் பழுது ஏற்பட்டு அதுக்கு உண்டான வீண் விரய செலவுகளை வந்து செய்ய வைக்கும். தொழிலுக்காக இடமாற்றம், வண்டி மாற்றம் போன்றவற்றை வந்து செய்ய நேரிடும். குலதெய்வ வழிபாடு மற்றும் ஜீவ சமாதிகளுக்கு சென்று தரிசனம் பெற்று வந்தாலே இந்த பிரச்சனைகளெல்லாம் விலகி நன்மைகளாக மாறும். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.